Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகள். இதில் நூற்றி ஐம்பத்தாறு திருச்சிற்றமேமம். திருச்சிற்றம்பலம். நிறை வெண்டிகள் வான்முக மாதர் பாட நீள் சடை குறை வெண்டிகள் சூடியோர் ஆடல் மேய கொள்கையான் சிறை வண்டியாழ் செய் பைம்பொழில் பழனும் சூழ் சிற்றமேத்தான். இறைவனென்றே உலகெல்லாம் ஏத்த நின்ற பெருமான் உமையொரு பாகனாக பிறைமதி சூடி ஆடல் புரிபவர். சிறகுகள் கொண்ட வண்டுகள் யாழ் போல ஒலி எழுப்ப சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த சிற்றேமத்தில் உள்ள ஈசன் உலகம் முழுவதும் போற்றும் இறைவன் ஆவான். மாக திங்கள் வான்முக மாதர் பாடவார் சடைப்பாக திங்கள் சூடியோராடல் மேய பண்டங்கன் மேகத்தாட சோலைசூழ் மிடை chitremam மேவினான் ஆகாதோர் கொல் ஆமையை பூண்ட அண்ணல் அல்லனே. நிலவு போல் முகம் பெற்ற உமையம்மை இசைத்திட சடையில் பிறைமதி சூடி பாண்டுரங்க கூத்தாடும் பெருமான் சோலைகள் சூழ்ந்த சிற்றேமத்தில் உறைபவர். மார்பில் ஆமை ஓட்டை அணிகலனாக கொண்டவர். நெடுவெண்டிகள் வான்முக மாதர் பாட நீள் சடை கொடு வெண்டிகள் சூடியோராடல் மேய கொள்கையான் படு வண்டியாழ் பைம்பொழில் பழனும் சூழ் சிற்றமேத்தான். கடுவெண்கூற்றை காலினார் காய்ந்த கடவுள் அல்லனே. நிலவொளி உலகெங்கும் பரவ அதனைப் போல் அழகிய முகம் கொண்ட உமையம்மை பன்னிசைக்க பிறைமதி சூடிய பெருமான் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த சிற்றேமத்தில் உள்ளவர். யமனை காலால் உதைத்த இறைவனாவான். கதிரார் திங்கள் வான்முக மாதர் பாட கண்ணுதல் முதிரார் திங்கள் சூடியோராடல் மேய முக்கண்ணன் எதிரார் புனலும் புன்சடை எழிலோ எழிலார் அரஞ்சு சிற்றேமத்தான் அதிரார் பைங்கண் ஏருடை யாதி மூர்த்தி அல்லனே. கதிர்வீசும் மதியைப் போல உமையம்மை இசைப்பாட நெற்றிக்கண் இறைவன் பிறைமதி சூடி ஆடல் புரிபவர். அவர் கங்கை சூடி அழகுடன் சிற்றேமத்தில் எழுந்தருளியுள்ளார். அவர் காளை வாகனம் கொண்டவர். வானார் திங்கள் வான்முக மாதர் பாடவார் சடைக்கூனார் திங்கள் சூடியோராடல் மேய கொள்கையான் தேனார் வண்டு பண் செய்யும் திருவாரூர் சிற்றமேத்தான் மானார் விழி நன்மாதோடு மகிழ்ந்த மைந்தன் அல்லனே.
ஒளி வீசும் உமையம்மை பன்னிசைத்து பாட சடையில் பிறைமதி சூடி திருக்கூத்தாடும் இறைவன் சிற்றேமத்தில் வாழ்பவர். அவர் மான்விழி கொண்ட மங்கையோடு மகிழ்ந்திருப்பவர். பனிவெண்டிகள் வான்முக மாதர் பாட பல்சடை குளிவெண்டிகள் சூடியராடல் மேய கொள்கையான் தடிவெல் விடையான் புள்ளினம் தாமும் சூழ் சிரமேத்தான் முனிவு முழப்பும் நீக்கிய முக்கண் மூர்த்தி அல்லனே. திங்கள் முகம் கொண்ட உமையம்மை பன்னிசை பாட பிறைமதி சூடி ஆடும் பிரான் காளை வாகனம் கொண்டவராக பறவையும் மறுமண மலர்களும் சூழ்ந்த சிற்றேமத்தில் உள்ளார். அவர் மூப்பற்ற முக்கண் மூர்த்தி ஆவார். கிளறு திங்கள் வான்முக மாதர் பாட கேடிலா வளரு திங்கள் சூடியோர் ஆடல் மேய மாதவன் தளிரும் கொம்பும் மதுவும் மார்த்தாம் மஞ்சும் சூழ் சிற்றமேதான் ஒளிரும் வெண்ணூல் மார்பெனத் துள்ளான் அல்லனே. நிலவு முகம் கொண்ட உமையம்மை பன்னிசைத்து பாட சிவனார் பிறைமதி சூடி மதில் ஆடல் புரிய தளிரும் பாம்புகளும் தேன் சிந்தும் மலர் மாலைகளும் சூழ சிற்றேமத்தில் உறைகின்றார். அவர் முப்புரி நூல் அணிந்த மார்பினர். சூழ்ந்த திங்கள் வான்முக மாதர் பாட சூழ்சடை போழ்ந்த திங்கள் சூடியோர் ஆடல் மேய புண்ணியன் தாழ்ந்த வயிற் சிற்றமேதான் தடவரை தன் தாளினால் ஆழ்ந்த அரக்கன் ஒல்கு அன்றடத்த அண்ணல் அல்லனே. நிலவு முகம் கொண்ட உமையம்மை பன்னிசை பாட பிறைமதி சூடி ஆடல் புரியும் சிவனார் உறைவது வயல் வெளி மிக்க chitremam ஆகும். அவர் கைலையை மலையை எடுக்க முயன்ற ராவணனை அடக்கியவராவார். தனி வெண்டிகள் வான்முகம் மாதர் பாட தாழ்ச்சடை துளி வெண்டிகள் சூடியோர் ஆட மேய தொன்மையான் அணிவண்ண சிற்றமேதான் அலர்மேலந்தானும் மணிவண்ணனும் முன் காண்கிலால் மழுவாற் செல்வனே அல்லனே. நிலவு முகம் கொண்ட உமையம்மை பன்னிசை பாட சடையில் பிறை சூடி ஆடல் புரியும் இறைவன் சிற்றேமத்தில் உறைபவர். அவர் நான்முகன் திருமாலுக்கு அரியவராக மழுப்படையை ஏந்தி விளங்குகின்றார். வெள்ளை திங்கள் வான்முகம் மாதர் பாட வீசடை பிள்ளை திங்கள் சூடியோர் ஆடல் மேய பிஞ்சுகன் உள்ளத்தா சிற்றமேத்தான் உருவார் புத்தர் ஒப்பிலா கல்லாதாரை தானுக்கு ஒக்கி கறந்து வைத்தான் அல்லனே. ஒளிவீசும் முகம் கொண்ட உமையம்மை பன்னிசை பாட பிறைமதி சூடி சடையில் சூடிய இறைவன் வீற்றிருப்பது சிற்றமே ஆகும்.
அவர் புத்தர், சமணர் போன்ற சமயத்தவர்க்கு மறைந்து விளங்குபவர் ஆவார். கல்விலோதும் மல்கு தன் கானல் சூழ்ந்த காழியான் நல்ல வாய் அவின்ற தமிழ் நவிலும் ஞான சம்பந்தன் செல்வனூர் சிற்றமேத்தை பாடல் சீரார் நாவினால் வல்லராகி வாழ்த்துவார் அல்லலின்றி வாழ்வார் மதிலின் கடலலைகள் மோதும் காழிப்பதியில் தோன்றிய இத்தமிழ் வண்ணன் ஞான சம்பந்தன் chitremam இறைவன் பற்றி பாடிய இப்பதிகத்தை பாடுபவர்கள் துன்பம் இல்லாத வாழ்க்கையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.